வணக்கம். முனைவர் கி. ராம் கணேஷ். இன்றைக்கி நாம் கம்பர் எழுதிய சடகோபர் அந்தாதி என்ற நூலிலிருந்து முதல் 10 பாடல்களை மட்டும் விளக்கத்தோடு பார்க்க போகிறோம். அந்த சடகோபர் யார் அப்படின்னு முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். 12 ஆழ்வார்களுள் ஒருவரான நம்மாழ்வார். அந்த நம்மாழ்வாருக்கு இன்னொரு பேர் தான் சடகோபர் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் திருமாலுக்கும் மேலானவர் அப்படிங்கிற மாதிரி கம்பர் இந்த சடகோபர் அந்தாதி நூலில் பாடியிருக்கிறார். இந்த நம்மாழ்வார் தான் சடகோபர் அப்படிங்கிறத நாம் முதல்ல புரிஞ்சுக்கணும். இவர் சடம் அப்படிங்கிற ஒரு வாயு, அந்த வாயு மேலே கோபம் கொண்டதுனால இவருக்கு சடகோபர் அப்படின்னு ஒரு பேர் வந்ததாக சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட அந்த நம்மாழ்வாராகிய சடகோபர் மீது பாடப்பட்ட அந்த ஒரு அந்தாதி நூல் தான் இந்த சடகோபர் அந்தாதி. அந்தாதி அப்படின்னா நமக்கு என்னென்னு தெரியும். ஒரு பாடலினுடைய இறுதியில் இருக்கக்கூடிய ஒரு வரியோ அல்லது சொல்லோ அடுத்து வரக்கூடிய பாடலுக்கு முதலாவதாக வரும்படி அமைவதுதான் அந்தாதின்னு சொல்லுவாங்க. அதாவது அந்தம் ஆதியாக அமைவது. அந்தம்னா முடிவு, ஆதினா தொடக்கம். அந்த மாதிரி அமைந்தது தான் இந்த சடகோபர் அந்தாதி. இதில் நாம் இன்னைக்கு முதல் 10 பாடல்களுக்கு மட்டும் விளக்கத்தை பார்க்க போகிறோம். அது ஒரு சுருக்கமான ஒரு விளக்கம் மட்டும்தான். அதில் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா, முழுக்க முழுக்க அந்த சடகோபராகிய நம்மாழ்வாரினுடைய சிறப்புகளை தான் சொல்லியிருக்கிறாங்க. அந்த நம்மாழ்வார் பாடிய அந்த திருவாய்மொழியினுடைய சிறப்புகளை தான் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ நம்மாழ்வார் எப்படிப்பட்டவர், அவர் அவருடைய குணம் எப்படிப்பட்டது, அவர் எந்த ஊரில் பிறந்தார், இது மாதிரியான செய்திகளை எல்லாம் இந்த பாடல்களில் நாம் பார்க்க போகிறோம். நம்மாழ்வார் பிறந்த ஊர் அப்படின்னு சொல்லிட்டு திருக்குருகூர் அப்படிங்கிற ஊரை சொல்கிறாங்க. அந்த ஊரில் தான் நம்மாழ்வார் பிறந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட நம்மாழ்வார் 12 ஆழ்வார்களில் நம்முடைய ஆழ்வார் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு சிறப்பு பொருந்தியவராக சொல்கிறாங்க. அந்த 12 ஆழ்வார்களில் ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு ஆழ்வாராக இருந்தவர். அப்படிப்பட்ட அந்த நம்மாழ்வார் மீது கம்பர் என்ன பண்ணியிருக்கிறாரு, சடகோபர் அந்தாதி அப்படிங்கிற ஒரு பாடல் தொகுப்பு பாடியிருக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு 100 பாடல்கள் கொண்டதான் இந்த சடகோபர் அந்தாதி. இதில் முதலாவது பாடல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேதத்தின் முன் செல்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் இருக்குது. அந்த பாடலுக்கான விளக்கம் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கலாம். அதாவது வேதத்தின் முன் செல்க அப்படின்னா என்ன அர்த்தம்னா, வேதம் அப்படின்னா பழமையானது. அதாவது பழமையும் எல்லாவற்றுக்கும் காரணமும் அதுக்கப்புறம் சிறப்பும் ஜோதி வடிவம், இது எல்லாமே கொண்டது யார் அப்படின்னா திருமால். அப்போது திருமால் பழமையாகவும் இருக்கிறாரு, எல்லாத்துக்கும் காரணமாகவும் இருக்கிறாரு, அந்த மேன்மை என்று சொல்லக்கூடிய சிறப்புக்கு காரணமாக இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஜோதி வடிவாகவும் இருக்கிறார். அப்படிப்பட்ட திருமால் இந்த வேதங்களினுடைய அளவையெல்லாம் கடந்து போகக்கூடியவர்.
அவர் மட்டும் இல்லாமல் உண்மை நிலையை அறிந்தவர்கள் பிரம்மா முதலான தேவர்கள், அவங்களும் அதையும் கடந்து போகக்கூடிய ஆற்றல் அந்த திருமாலுக்கு உண்டு. அப்படிப்பட்ட அந்த திருமால் குணங்களுக்கு மேலே அந்த அழகிய குருகூர் அப்படிங்கிற அந்த ஊரில் அவதரித்தவர் தான் நம்முடைய நம்மாழ்வார். அவர் வந்து இந்த தமோ குணம், ரஜோகுணம், சத்வகுணம்னு சொல்லுவாங்க. அந்த குணங்களையும் கடந்து ஒரு ஞான கடலாக இருக்கிறார். அப்படிப்பட்ட நம்மாழ்வாருடைய பாடலோட ஒரு அடிக்கு போகக்கூடிய, ஒரு அடிக்கும் மேலே போகாது திருமாலுடைய திறம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, திருமால் வேதத்தினுடைய எல்லையெல்லாம் கடந்தவர், அறிவுடைய ஞான நிலையும் கடந்தவர். இருந்தாலும் அந்த திருமாலினுடைய வேதத்துக்கும் மேலே சடகோபருடைய பாடல்கள், அந்த சடகோபருடைய பாடலுக்கு ஒரு அடிக்கு நிகராகாது. அப்போ திருமாலினுடைய பக்தராக இருந்தாலும் இந்த நம்மாழ்வார் திருமாலினுடைய அடியவர் தான். ஆனால் திருமாலுடைய பாடலுக்கு வேதத்துக்கு மேலான ஒரு நிலையை உடையது இவருடைய பாடல் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்மாழ்வார் வந்து திருமாலினுடைய பக்தராக இருந்தாலும், திருமால் வந்து வேதத்தினுடைய அளவை கடந்தவராக இருந்தாலும் அதுக்கும் மேலே ஒரு படி சிறந்தவர் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது இதில் நம்மாழ்வாருடைய சிறப்புகள் தான் இதில் வந்து சொல்லப்படுது. அப்போ திருமால் வந்து வேதத்துடைய எல்லையை கடந்தவராக இருந்தாலுமே கூட திருமால் அதையும் கடந்து நிற்கக்கூடிய ஆற்றலுடையது இந்த நம்மாழ்வாருடைய பாடல் அப்படிங்கிறத நாம் தெளிவாக புரிஞ்சுக்கலாம். அதற்கு அடுத்த பாடல் பாருங்களேன், சுடர் இரண்டே பண்டு மூன்றாயின அப்படிங்கிற இந்த பாடலுடைய விளக்கம் என்ன அப்படின்னா, முற்காலத்தில் சுடர்கள் அப்படின்னா ஒளி தரக்கூடியது, இந்த உலகத்துக்கு ஒளி தரக்கூடியது சூரியன் சந்திரன் அப்படிங்கிற இரண்டு சுடர்கள் தான். ஆனால் இப்பொழுது எனது பிறவியை போக்கியது அந்த இரண்டாகிய தாமரை, அந்த நம்மாழ்வாருடைய பாதங்களை தான் தாமரைன்னு சொல்கிறார். யார்? கம்பர். அப்போ முற்காலத்தில் சூரியன் சந்திரன் அப்படிங்கிற இந்த ரெண்டு தான் இந்த உலகத்துக்கு ஒளியை தந்துச்சு. இப்போ ஒளியை தர்றது யார் தெரியுமா? அப்படியே அந்த தாமரை போல கால்களை உடைய அந்த குருகுருக்கு தலைவராகிய அந்த நம்மாழ்வாருடைய திருவாய்மொழி தான். அந்த திருவாய்மொழி அப்படிங்கிற அந்த பிரபந்தம் அது இல்லையா, அது வந்து அந்த உயிர்களிடத்துல இருக்கக்கூடிய அந்த துன்பத்தை போக்கக்கூடியது. அதாவது உலகத்தில் சூரியன் சந்திரன் இரண்டுமே புற இருளை போக்கக்கூடியது, ஆனால் மன இருளை போக்கக்கூடியது திருவாய்மொழி. அப்போ மூன்றாவது சுடர் மாதிரி இருக்கக்கூடியது நம்மாழ்வார் பாடிய திருவாய்மொழி அப்படிங்கிறத அந்த இரண்டாவது பாடலில் சொல்லியிருக்கிறார். அதற்கு அடுத்தபடியாக மூன்றாவது பாடல் பாபுடு அப்படின்னு தொடங்கக்கூடிய பாடல். இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த திருக்குருகூர் அப்படிங்கிற அந்த ஊரில் தோன்றியவர் யார் அப்படின்னா இந்த நம்மாழ்வார். இவருடைய பாடல்கள் வந்து 1000 பாடல்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த திருவாய்மொழியை.
இது வந்து செயல்களுடைய இலக்கணங்களை எல்லாம் அடக்கிக்கிட்டு இருக்கக்கூடியது, நுட்பமாக இருக்கக்கூடிய ராகங்கள் எல்லாமே இதில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நல்ல அறிவினை இதை தனக்குள்ளே அடக்கி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த உலகத்தையே காக்கக்கூடிய அந்த திருமால், அந்த திருமாலையும் அடக்கி கொண்டிருக்கிறது. அடுத்து வேறு மதங்களினுடைய போர் கூட ஒடுக்கும். அதாவது மற்ற சமயங்கள் ஏதாவது வாதுக்கு வந்தால் கூட, சண்டைக்கு வந்தால் கூட அதையே கூட ஒடுக்கக்கூடிய ஆற்றல் இந்த திருவாய்மொழிக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்தளவுக்கு எல்லா இலக்கணங்களும் கொண்டதாக இவருடைய பாடல்கள் இருக்குது அப்படிங்கிறத இந்த மூன்றாவது பாடலில் சொல்கிறார். அதுக்கடுத்து நான்காவது பாடல் பாருங்களேன், தனமாம் சிலருக்கு. அதாவது இந்த பாடல் என்ன சொல்கிறாங்கன்னா, பழமையாகிய அழகிய மகிழம்பூக்கள் இருக்கக்கூடிய குளிர்ந்த மாலையை அணிந்தவர் யார் அப்படின்னா என்னுடைய தலைவரான நம்மாழ்வார். அவருடைய திருவாயிலிருந்து வந்த பாடல்கள், அந்த திருவாய்மொழி பாடல்கள் இருக்குது இல்லையா, அந்த பாடல்கள் சிலருக்கு செல்வ மாதிரியாம், சிலருக்கு தவம் மாதிரி, சிலருக்கு புண்ணியம் மிகுந்த பெருஞ்சிறப்பு, அதாவது வேதத்தினுடைய பகுதியாக இருக்கிறது. அந்த அளவுக்கு சிறப்பு பொருந்தியது. சிலருக்கு செல்வ மாதிரியா திருவாய்மொழி, சிலருக்கு தவம் மாதிரி, சிலருக்கு புண்ணியம் மிகுந்த பெருஞ்சிறப்பானது அப்படிங்கிற மாதிரி இந்த நாலாவது பாடலாக சொல்கிறாங்க. அதுக்கடுத்து ஐந்தாவது பாடல் பாருங்களேன், மொழிப்பல ஆயின அப்படிங்கிற பாடல். இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த தாமிரபரணி இருக்கு இல்லையா, அது ஓடக்கூடியது, அந்த தாமிரபரணின்னு சொல்லக்கூடிய பொருணையாறு ஓடக்கூடியது இந்த குருகூர். அங்கே தான் என்னுடைய தந்தையாகிய சடகோபர் வந்து இருக்கிறாரு. அங்கே இருக்கிறதுனால அங்கே இருக்கக்கூடிய மொழிகளுக்கெல்லாம் ஒரு ஒழுக்கம் பிறந்தது. அது மட்டும் இல்லாமல் எல்லாருமே இந்த திருவாய்மொழியை கேட்குறாங்க இல்லையா, அந்த திருவாய்மொழியை கேட்கறதுனால அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே வீடு வேறு என்று சொல்லக்கூடிய சொர்க்கத்தை அடைகிறார்கள். அதனால அவங்களுக்கு சொர்க்கம் கிடைச்சதுனால அங்கே இருக்கக்கூடிய யாருக்குமே அந்த நரகம் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. நரகங்கள்லாம் பாழா போச்சு அப்படின்னு சொல்கிறார். அதாவது தாமிரபரணி ஓடக்கூடிய குருகூரில் அவதரித்தவர் என்னுடைய தந்தையாகிய சடகோபர். அவர் வந்து பல மொழிகளையும் ஒழுங்குபடுத்தியவர். அப்போ அவருடைய திருவாய்மொழியை கேட்குறவங்க எல்லாருமே வீடு பேறு அடைகிறாங்க. அதனால் நரகங்களுக்கு வேலை இல்லாமல் போச்சு. அப்போ திருவாய்மொழிக்கு அந்தளவுக்கு சிறப்பு இருக்குது அப்படிங்கிறத அந்த ஐந்தாவது பாடலில் சொல்லியிருக்கிறார். அதுக்கடுத்து ஆறாவது பாடல் பாருங்களேன், தோன்றா உபநிடத பொருள். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, அதாவது வேதத்தை போல 3 மடங்கு தமிழால் ஆகியது இந்த திருவாய்மொழி அப்படின்னு சொல்கிறாங்க. அதை வந்து இசையோடு பாடுறது சிறப்புன்னு சொல்கிறாங்க. இப்போது அந்த உபநிஷதங்கள்னு சொல்கிறாங்க இல்லையா, அதை படிக்கிறவங்களுக்கு பெரியவங்களுக்கு சாட்சியாக விளங்கக்கூடியது, ஏதாவது சந்தேகம் வந்துச்சுன்னா அதுக்கு சாட்சியாக விளங்கக்கூடியது இதுதான். அப்போது வேதத்துக்கும் மேலே இசையோடு பாடக்கூடிய அளவுக்கு சிறப்பு பொருந்தியது. அந்த உபநிஷதங்கள் படித்தவங்களுக்கு கூட அதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா அதை தீர்க்கக்கூடிய ஆற்றல் இந்த திருவாய்மொழிக்கு இருக்கிறது அப்படிங்கிறத இந்த ஆறாவது பாடலில் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து ஏழாவது பாடல் பாருங்கள், இந்த கவிப்பா அப்படிங்கிற பாடல். இந்த பாடல் என்ன அர்த்தம்னா, இது என்ன சொல்லுது அப்படின்னா, அந்த நம்மாழ்வாருடைய திருவாய்மொழி வந்து உணவு மாதிரியாம்.
அதை ராகத்தோடு பாடுறது இந்த காய்கறிகளோட வச்சு சாப்பிட்றதான். அப்படி யார் சாப்பிட்றாங்கன்னா கண்ணபிரான் சாப்பிட்றாராம். கண்ணபிரான் வந்து திருவாய்மொழி யாருக்காக? கண்ணபிரானுக்காகத்தான் திருவாய்மொழி பாடியிருக்கிறார் நம்மாழ்வார். அப்போது அந்த திருவாய்மொழிங்கிற உணவை ராகமாகிய காய்கறிகளோடு கண்ணபிரான் வந்து சாப்பிடும்படி சமைத்து கொடுத்தவர் யார் அப்படின்னா இவர் தான், நம்மாழ்வார் தான். அப்படிப்பட்டவர் ஜடம் அப்படிங்கிற வாயுவை வெறுத்தவர். அதனால தான் அவருக்கு சடகோபர் அப்படின்னு பேர் வந்துச்சு. குமரி நாட்டுக்கு தலைவராக இருக்கிறார். பூமியில் இருக்கக்கூடிய வித்வான்களுக்கெல்லாம் தலைவராக இருக்கிறார். அப்படிப்பட்ட நம்மாழ்வாருடைய திருவாய்மொழியை கேட்கக்கூடியவங்களுடைய காதுகள் அப்படியே அந்த காதுகள் வழியே அந்த திருவாய்மொழி கருத்துக்கள் போய் அவங்களுடைய மனதில் தித்திக்கும் அப்படிங்கிறத இந்த ஏழாவது பாடலில் சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக எட்டாவது பாடல் பாருங்களேன். தித்திக்கும் மூலம் அப்படிங்கிற இந்த பாடல் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த குருகூர் நம்மாழ்வாருடைய திருவாய்மொழியாகிய 1000 பாடல்களும், இந்த 1000 பாடல்களும் நம்ம வந்து சாகாமல் இருக்கிறதுக்குரிய அமிர்தம் போல. எப்படி அமிர்தம் சாப்பிட்டா சாவே வராதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தெய்வங்கள் இருக்குதுன்னு எல்லாரும் சொல்கிறாங்க இல்லையா பக்தியோட, அதுக்கு காரணமாக இருக்கக்கூடியதும் இந்த பாடல்கள் தான். அது மட்டும் இல்லாமல் இந்த பிறவியை போக்கி நமக்கு வீடு பேருன்னு சொர்க்கத்தை தரக்கூடியதும் இந்த நம்மாழ்வாருடைய பாடல்கள் தான். அப்போ அந்த திருவாய்மொழி பாடல்களை படித்தா நமக்கு இறப்புங்கிறது வராது. அது வந்து நம்ம பக்திக்கு காரணமாக இருக்கும், நமக்கு வந்து வீடு பேருங்கிற சொர்க்கத்தை தரும்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கடுத்து ஒன்பதாவது பாடல் பாருங்களேன், 1000 மாமரை அப்படிங்கிற பாடல். இதுக்கு என்ன அர்த்தம்னா, குருகூரில் குழந்தையா ஒரு நல்ல மரபு வழியில் வந்த தாய் தந்தைக்கு மகனாக பிறந்த சடகோபர், அவருடைய பாடல்கள் வந்து அழகு செய்யக்கூடியவை, அழகிய தமிழுக்கு வரலாறு போல. இந்த 4 கவிகள்னு சொல்லுவாங்க இல்லையா, நாற்கவின்னு சொல்லுவாங்க. அந்த கவிகளுக்கு இணையானது. எல்லா நூல்களுக்கும் இந்த திருவாய்மொழி தாய் போன்றது. 8 திசைகளுக்கும் வந்து ஒரு ஒரு விளக்கு மாதிரி, ஒரு வெளிச்சம் மாதிரி இருக்கக்கூடியதுன்னு சொல்கிறாங்க. அதாவது 8 திசைகள் சொல்லுவாங்க இல்லையா, கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, வடமேற்கு, தென்மேற்கு, அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த 8 திசைகளுக்கு விளக்கு மாதிரி இருக்கக்கூடியதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பாருங்களேன் 10வது பாடல், செய்யோடு அருவி. இதில் என்ன அர்த்தம்னா, அருவி நீர் வந்து என்ன ஆகுதுன்னா வயலில் பாயுது. அப்படிப்பட்டது குருகூர். அந்த ஊரில் பிறந்தவர் தான் பராங்குசன். பராங்குசன்னாலும் சடகோபர்னாலும் நம்மாழ்வாருக்குரிய ஒரு வேறு பேர் தான். பராங்குசன்னாலும் நம்மாழ்வார்னாலும் ஒன்று தான். அப்போது அந்த நம்மாழ்வார் அந்த அருவி நீர் வயலில் பாயக்கூடிய அந்த குருகூரில் பிறந்த நம்மாழ்வார் திருமாலை ஒரு பழம்னு நினைக்கும்படியாக நமக்கு காட்டினார். பழத்தை தானே எல்லாரும் விரும்புவோம், அந்த மாதிரி பழம் அப்படின்னு நமக்கு காட்டியவர். அது மட்டும் இல்லாமல் அப்படிப்பட்ட நம்மாழ்வார் பாதங்களில் நாம் பூக்களை போட்டு வணங்கலை, அவரை பேசி பைத்தியம் மாதிரி நம்ம தெரியலை, அவர் செய்த நன்றியின் பெருமையை நம்ம எப்போ தான் அறிய போகிறோமோ இல்லையா. இந்த உலகத்துக்கே அந்த திருமாலை நமக்கு விளக்கி காட்டியவர்.
அப்படிப்பட்ட அந்த நம்மாழ்வாருடைய பாதங்களை நம்ம யாருமே இன்னும் வணங்காமல் இருக்கிறோம். அவரை பற்றி பேசி நம்ம பைத்தியம் மாதிரி தெரியாமல் இருக்கிறோம். அவர் செய்த நன்றியினுடைய பெருமையை நம்ம எப்போ தான் அறிய போகிறோமோ அப்படிங்கிற மாதிரி சொல்லி கம்பர் வந்து முடிக்கிறார். இப்படியாக நம்ம 10 பாடல்கள் பார்த்துருக்குறோம். அப்போ இதில் முழுக்க முழுக்க நம்மாழ்வாருடைய சிறப்பு, அப்புறம் அவருடைய திருவாய்மொழியினுடைய சிறப்பு, அவருக்கு சடகோபர்னு ஏன் பேர் வந்தது அப்படிங்கிற அந்த அந்த சிறப்பு, அவருடைய அந்த திருவாய்மொழியினுடைய முழுமையான பெருமைகள் எல்லாமே இதில் சொல்லப்பட்டிருக்கிறது. நன்றி.